Non veg சமையல் சொந்தங்களுக்கு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சேனலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான மஞ்சூரியன் ரெசிபி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ஒரு மஞ்சூரியன் போட்டு கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ரொம்பவே சாப்பிட்டு கொண்டாடுவாங்க. இதை ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப செலவும் ஆகாது. வீட்டில் இருக்கிற கொஞ்சம் பொருட்களை வச்சு ஈஸியாக கொஞ்ச நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இதை ஒரு மூணு ஸ்டெப்பாக நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள்.
வணக்கம். இன்னைக்கு நான்வெஜ் சமையலில் வந்து முட்டை மஞ்சூரியன் தான் பண்ண போகிறோம். முட்டை மஞ்சூரியனுக்காக இன்னைக்கு நம்ம ஒரு ஆறு முட்டை எடுத்திருக்கோம். நல்லா முட்டையை வந்து நல்லா செக் பண்ணி வாங்கிக்காங்க. நம்ம ஆறு முட்டை வாங்கியிருக்கோம். அதை தான் இன்னைக்கு ஒரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்ற போகிறோம். அப்படி ஒன்று. இப்போ நம்ம ஆறு முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு, அதாவது கால் டீஸ்பூன் போல் தூள் உப்பு, ஒரு அரை டீஸ்பூனு சீரகத்தூள், ஒரு கால் டீஸ்பூனு மிளகுத்தூள், அவ்வளோதான். இதை போட்டு நல்லா நம்ம விஸ்கு வச்சு பூராத்தையும் நல்லா அடித்து கலந்துடலாம். நல்லா அந்த மஞ்சக்கருவும் வெள்ளைக்கருவும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்ருங்க. நம்ம எந்த அளவுக்கு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி நல்லா அதில் அடித்து நம்ம மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லா நமக்கு வெந்து வரும்போது நல்லா உப்பி வரும். அதனால் நல்லா கலந்துருங்க. இப்போ போதும் இந்த அளவுக்கு. நம்ம முட்டை கலக்கி வச்சுருக்கோம். அந்த கலக்கி வச்ச முட்டையை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் ஊற்றி வேக வைக்க போகிறோம். அதுக்காக அந்த ட்ரே மாதிரி இது மாதிரி ஒரு ட்ரே ரெடி பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூனு எண்ணெய். இப்போ நல்லா இந்த அரை டீஸ்பூனு அந்த எண்ணெய் எடுத்து நல்லா எல்லா பக்கமும் தடவி விட்ருங்க. சைட்லேயும் தடவி விட்ருங்க. நல்லா சைடில் உயரமாக தடவி விட்ருங்க. நம்ம எடுக்கிற எத்தனை முட்டை எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்பில் பாத்திரம் எடுத்துக்கோங்க, அதான் சரியாக இருக்கும். ஏன்னா அது வெந்து வரும்போது கொஞ்சம் நல்லா உப்பி உயரமாக வரும். அதுக்கு தக்கன நம்ம வந்து முழுக்க ஊற்றிடக்கூடாது. ஒரு அரை அளவு இருந்தால் தான் வெந்து வரும்போது ஃபுல்லாக வர்றது கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா எண்ணெய் தடவியாச்சு. தடவுன பிறகு நம்ம இங்கே கலந்து வச்சிருக்கக்கூடிய அந்த முட்டை கலக்கிய எல்லாத்தையுமே இதில் ஊற்றிருங்க. இந்த அளவுக்கு பாதி அளவுக்கு இருந்தாலே போதும். இந்த மாதிரி இருந்தால் போதும். அந்த முட்டை கலக்கியை வந்து அவிச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு நம்ம இந்த ஒரு இட்லி கொப்பரை தான் எடுத்திருக்கோம். உங்கள் வீட்டில் என்ன பாத்திரம் இருக்கோ அந்த மாதிரி பாத்திரத்தை எடுத்துக்காங்க. எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி உள்ள ஒரு ஒரு லிட்டர் போல தண்ணி எடுத்து நல்லா சூடு பண்ணி கொதிக்க விட்டுருங்க. கொதிச்ச பிறகு இப்போ நம்ம வந்து அதை கரெக்டாக நிற்கணும். நம்ம வந்து இந்த ஒரு நம்ம இட்லி தட்டு கீழ் தட்டை எடுத்து நல்லா நம்ம குப்புரை போட்டுருவோம். குப்புரை போட்டு அதை அப்படியே எடுத்து நம்ம முட்டை கலக்கி எடுத்து இப்படி மேலே வச்சுக்கிறோம். அது ஸ்டாண்டுக்கு தான் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் இந்த இட்லி மூடி இல்லைன்னா வேற ஏதாவது ஸ்டாண்ட் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணிக்கு மேலே இருக்கணும், உயரமாக இருக்கணும், அவ்வளோதான் சரியாக இருக்கும். இப்போ நம்ம இதை ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா வேக விட்டுக்குவோம். இப்போ நம்ம அவிய வச்சு பத்து நிமிஷம் ஆயிட்டு இந்த மாதிரி வெந்திருக்கும். ஒரு நுர மாதிரி நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம வெந்துருச்சா இல்லையான்னு பார்க்கறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது குச்சி இல்லைன்னா இந்த மாதிரி கம்பி எதை வச்சு நீங்கள் இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் நமக்கு முட்டை ஒட்டி வரல, நல்லா வெந்து வந்துருச்சு. அதனால போதும். இப்போ நம்ம இதுலேருந்து வெளியில் எடுத்துக்கலாம். ஆறின பிறகு சைடை பூரா ஓரங்களை பூரா அந்த மாதிரி கத்திட்ட அப்படியே லேசாக சுரண்டி விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி ஷார்ப்பான கத்திட்ட சைடை போல் இந்த மாதிரி எடுத்து விட்டோம்னா நமக்கு அப்படியே அச்சா வந்துடும். அதே மாதிரி நம்ம எந்த அளவுக்கு பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கோடு போட்டு பீஸாக எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் பெரிய பீஸாகவே போடுங்க.
அவ்வளோதான். இப்போ நம்ம இதிலிருந்து எடுத்துக்கலாம் தனியாக ஒரு பிளேட்டில். முள்ளு கரண்டிகிட்ட எடுத்து நம்ம எல்லாத்தையும் தனித்தனியாக வச்சிடலாம். எல்லாத்தையுமே நல்லா கட் பண்ணி பீஸ் பீஸாக எடுத்து வச்சாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது இந்த ஒரு சில்லி மாதிரி பண்ணணும். அந்த சில்லி மாதிரி பண்ணுறதுக்கு இப்போ நம்ம மாவு மாதிரி மிக்ஸ் பண்ணணும். அந்த மாவுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை டீஸ்பூன் போல் கரம் மசாலா, ஒரு அரை டீஸ்பூன் போல் சாதாரண மிளகாத்தூள் அதையும் இதில் சேர்த்துருங்க. நம்ம இந்த சில்லி மாவுக்கு தக்கன உப்பு ஒரு கால் டீஸ்பூன் போல் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு சேர்ந்தது ரெண்டு டீஸ்பூன் போல் உள்ளே சேர்த்துருங்க. இப்போ இதோட சேர்த்து கால் கப்பு மைதா மாவு, கால் கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு, இது ரெண்டு மாவு தான். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சமாக ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி ஊற்றி இதை நல்லா ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்துருங்க. நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி கலந்துடணும். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா கட்டி இல்லாமல் அந்த ஒரு பேஸ்ட் மாதிரி பதத்துக்கு நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு விஸ்க் வச்சு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ மாவு கலந்த மாவில் இந்த முட்டை கலக்கி பீஸ் எடுத்து எல்லாத்தையுமே உள்ளே போட்டுடலாம். எந்த அளவுக்கு விரவமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கூட விரவிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். பாதி தான் போட்டிருக்கேன். பாதி போட்டு நல்லா அந்த மாவில் கலந்து விடுங்க. நல்லா லேசாக அப்படி விரவி விடுங்க. ரொம்ப உடஞ்சிராத அளவுக்கு ஒரு பெரட்டு மட்டும் பெரட்டி எடுங்க போதும். லைட்டாக கோட்டிங் ஆனால் போதும். சரி, கலந்தாச்சு. இப்போ நம்ம இதை பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போட போகிறோம். அதுக்கு நல்லா கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த எண்ணெய் வந்து சூடு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கணும். சூடுனா நல்லா இருக்கணும். நல்லா சூடு பண்ணிவிட்டு மீடியம் கூட மாற்றிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம இந்த முட்டையை வந்து சில்லிக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை லேசாக அப்படி போட்டுருங்க. எண்ணெயிலேயும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதுக்கு தகுந்தாப்புல நம்ம அந்த பீஸுகளை பூரா நல்லா முக்கி வச்சுருக்கோம்ல மாவில், அதை எல்லாத்தையுமே எடுத்து போடுங்க. இப்போ நம்ம அந்த சில்லியை வந்து எண்ணெயில் போட்டாச்சு. எண்ணெயில் போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நிமிஷம் லேசாக அப்படியே உள்ளே இருக்கட்டும். அப்படியே மெதுவாக கலந்து கொடுங்க. ஒன்றும் போல் அங்கிட்டு இங்கிட்டு லேசாக புரட்டி கொடுங்க. இப்போ ஏற்கனவே நமக்கு அந்த முட்டை வந்து கலக்கி நல்லா வெந்துருச்சு. இப்போ மேலே இருக்கிற அந்த லேயர், அந்த மாவு, அந்த சில்லியோட லேயர் மட்டும்தான் நமக்கு வேகணும். அது வரைக்கும் நமக்கு கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஒரு மூணு நிமிஷம் ரெடி ஆகும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக விட்டு எடுத்துடலாம். இப்போ நமக்கு இந்த அளவுக்கு வெந்த உடனே நம்ம எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துடலாம். அது முழுசாக அது வாட்டில் வெந்துக்கிட்டே இருக்கும். அது வரைக்கும்லாம் நம்ம விட்டுற வேண்டாம். இப்போ நமக்கு மாவு வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம் அரிச்சு. இந்த அளவுக்கு வந்தாலே போதும். இந்த மாதிரி நல்லா அந்த மாவு மேலே ஒட்டி சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துட்டு தனியாக வச்சிடலாம். அந்த மாதிரி ஜல்லடையில் வச்சிடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே பொரிச்சு ரெடியாக வச்சிருக்கோம். அதான் மஞ்சூரியன் பண்ண போகிறோம். இது வரைக்கும் நம்ம மஞ்சூரியன் பண்ணதுக்கான ஏற்பாடை தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ தான் நம்ம மஞ்சூரியனே பண்ண போகிறோம். அந்த மஞ்சூரியன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கடாயில் இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூனு நம்ம கடலெண்ணெய் சேர்த்துருக்கோம். அதுக்கடுத்து இங்கே வெங்காயம் வெட்டி வச்சிருக்கோம். ஒரு ரெண்டு மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா நீட்டாக வாக்கில் வெட்டி வச்சிருக்கோம். அது எண்ணெய் சூடானோடனே அதை உள்ளே போடுறோம். எண்ணெய் சூடாயிருச்சு, அப்படியே உள்ளே போட்டுடுறோம்.
நல்லா மெதுவாக ஒரு கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதங்கி வரணும். ஒரு கால் டீஸ்பூன் உப்பு. உப்பு வந்து மூணு ஸ்டெப்புலையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். அது அதுக்கு தேவையானது மட்டும்தான் சேர்த்துருக்கோம். அதனால் நீங்கள் பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. இஞ்சி ஒரு முணுக்கு நெஞ்சி ஒரே ஒரு டீஸ்பூன் போல எண்ணெயோட சேர்த்துடலாம் வெங்காயத்தோட. அதேமாதிரி பூண்டு அதேமாதிரி நல்லா அந்த அளவுக்கு முணுக்கிட்டு அதையும் உள்ளே சேர்த்துடலாம். வெங்காயத்தோட நல்லா கலந்து விடுங்க. ரெண்டுமே நல்லா இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து. காரத்துக்கு ஒரு டீஸ்பூனு காஷ்மீர் சில்லி சேர்த்துருக்கோம். ஒரு கால் டீஸ்பூனு மிளகுத்தூள். ஆமாம், இப்போ நம்ம இந்த வெங்காயத்தோட இந்த ரெண்டு தான் மிளகாத்தூள் மிளகுத்தூள், அது ரெண்டையும் நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்பலாம் வதங்கிட வேண்டாம். ஒரு டேபிள் ஸ்பூனு டொமேட்டோ சாஸு அதே நம்ம இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான். சோயா சாஸு ஒரு டேபிள் ஸ்பூன். இப்போ எல்லாத்தையுமே போட்டு நல்லா இதில் கிண்டி கொடுத்துருங்க. அப்படியே கிண்டி கொடுத்த உடனே நம்ம இங்கே ரெடியாக வச்சுருக்கோம் வச்சுருக்கோம் நம்ம எல்லாத்தையுமே இந்த மஞ்சூரியனில் அந்த மசாலாவில் சேர்த்துடலாம். போட்டு மெல்ல பொன்னம் போல் அந்த மாதிரி கிளறி கொடுத்துருங்க. இந்த மாதிரி எல்லாத்துலேயும் அந்த மசாலா ஒட்டுற மாதிரி நல்லா கிளறி கொடுத்துருங்க. அவ்வளோதான். அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு கூட நீங்கள் நல்லா ஒரு தடவை எல்லாத்தையுமே மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்ருங்க. பேசி கொஞ்சமாக மல்லித்தலை மல்லித்தலைவை எடுத்து அப்படியே நல்லா கட் பண்ணி தூவிட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லேசாக ஒரு தடவை கிண்டி கொடுத்துருங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ஒரு முட்டை மஞ்சூரியன் தயாராகிடுச்சு நம்ம வீட்லையும். அப்படியே பீஸ் பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியேவும் ஆஞ்சா சூப்பராக இருக்கு. ம் பா ரொம்ப அருமையாக இருக்கு. நம்ம வீட்டில் எத்தனையோ வெரைட்டி செஞ்சு சாப்பிட்டு பார்ப்போம். அது கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். ஆனால் ஒரு டேஸ்ட்டாக ஒரு சுவையாக ஒரு அருமையாக சாப்பிடணும்னு நினச்சோம்னா கொஞ்சம் டைம் எடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு மஞ்சூரியனை நம்ம வீட்டில் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.